ஹாய்ப்பா, இன்றைக்கி அம்மா வந்து சாதா கீழே வந்து ப அடி போடுறது வந்து சாதாவில் போட்டு மேலே வந்து கிராஸ் கூட சின்ன மினி கூட உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறேன். இப்போ வந்து எட்டு வருஷம் போட்டிருக்கிறேன். இது வந்து அகலம் வந்து எட்டு வருஷம், அகலம் எட்டு வருஷம், நீளம் வந்து பதினாறு வருஷம். அந்த நாலு நாளாக எடுத்து போடுறதுன்னா நம்ம வந்து வகுத்தல் கணக்கு மாதிரி இது ஒரு நாலு நாளாக எடுத்து போட்டோம்னா அது மிச்சம் இல்லாமல் இருக்கணும். நானாங்க பதினாறு, ஐநாங்க இருபது, அந்த மாதிரி தான் இந்த கூடை போட முடியும். நாலு நாளாக பிரிக்கிறப்ப மிச்சம் வரக்கூடாது, ஒத்தப்படையில் போடக்கூடாது. நாலு நாளாக வகுத்தா மிச்சம் இருக்கக்கூடாது. எட்டு வருஷம் போடலாம், பன்னெண்டு வருஷம் போடலாம், பதினாறு வருஷம் போடலாம், இருபது வருஷம் போடலாம், இருபத்தி நாலு வருஷம் போடலாம். அந்த மாதிரி கூட இது உங்களுக்கு வந்து இது வந்து பதினாறு வருஷம் எட்டு அடி எட்டு முடிச்சு போட்டுக்கிறேன், இங்கிட்டு பதினாறு முடிச்சு போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து கிராஸ் கட்டு கூட போடுறது, அந்த பிஸ்கட் not போடுறது. இப்போ வந்து இன்னொரு ஒயர் என்ன பண்ணணும், இந்த பக்கம் நம்ம ஜாயிண்ட் பண்ணணும், இந்த முடிச்சுலேருந்து ஜாயின் பண்ணணும். இருங்களேன். அப்போது நம்ம இந்த ஒயர் வந்து கொடுத்துக்கலாம் ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு. இப்போது நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஒயர் வந்து எந்த அளவு இருக்குதோ அதே அளவு நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒயர் அளவு வச்சு இந்த கார்னர் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து நம்ம எப்பவும் போல் சாதா நட் போடுவோங்களா, போட்டு இந்த முடிச்சை போட்டுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நாலு முடிச்சு போட்டுக்கணும். நாலு முடிச்சு போட்டோம்ப்பா. நாலு முடிச்சு போட்டோன்னே நம்ம என்ன பண்ணணும், இந்த சுற்று ஒயரை அடுத்த ஒயர் என்ன இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த அளவுக்கு நீளத்துக்கு நம்ம வச்சுக்கணும். அடுத்த ஒயர் வச்சுட்டு கட் பண்ணிடலாம். சரிங்களா? அப்புறம் மறுபடியும் ஒருக்கா சுற்று ஒயர் எடுத்து இந்த நீளம் அடுத்த ஒயரோட நீளத்தை வச்சு அதுலேருந்து ஜாயின் பண்ணணும். நாலு ஒயர் நாலு ஒயராக வந்து நம்ம ஜாயிண்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பிஸ்கட் not வரும் வரும்.
நாலு ஒயர், மறுபடியும் நாலு ஒயரு. இந்த சின்ன கூடைக்கு வந்து நான் அந்த பதினாறு ஒயர் வெட்டினதை அளவு சொல்லாமல் விட்டுட்டு அது வந்து அஞ்சடி வெட்டியிருக்கேன். நாலு முடிச்சு போட்டாச்சு. நாலு முடிச்சு போட்டுட்டு நம்ம இந்த லாங் ஒயர் எடுத்து அந்த சுற்று ஒயர் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த ஒயரோட நீளம், அடுத்த ஒயர்லேருந்து அந்த ப்ளூ கலர் ஒயரை வச்சு ஜாயிண்ட் பண்ணி இந்த முடிச்சு சுற்றிலும் நான் நாலு நாலு ஒயரை எடுத்து ஜாயிண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நாலு நாலு வரிசை, ஒன்று ரெண்டு மூணு நாலு வரிசைக்கு ஒரு இங்கிட்ட ஒரு ப்ளூ இங்கிட்ட ஒரு ப்ளூ இருக்குது பாருங்களேன். கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ ப்ளூவாக இருக்குது பாருங்க, அதுகளை மொதல் ஜாயிண்ட் பண்ணணும். இடையில இடையில நாலு நாளைக்கு நாலு வரிசைக்கு ஒரு ரெண்டு ப்ளூ இருக்குது, நாலு வரிசைக்கு ரெண்டு ப்ளூ இருக்குது. அதை வந்து ரெண்டு ப்ளூ ரெண்டு ப்ளூ மட்டும் ஜாயின் பண்ணலை. ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ளூ கலர் எல்லா ப்ளூ கலரையும் எடுத்து போட்டாச்சு. இப்போது இந்த ரெண்டு ப்ளூவுக்கு இடையில நாலு ஒயர் இருக்குது, நாலு கிரே கலர் இருக்குது. இந்த நாலு கிரே கலர் எடுத்து ஒரு முடிச்சு, இந்த ரெண்டு எடுத்து ஒரு முடிச்சு. இந்த ரெண்டு ப்ளூக்கு இடையில ரெண்டு முடிச்சு வரும். இந்த ரெண்டு முடிச்சு கிராஸ் ஆகிறப்போ இங்கே ஒரு முடிச்சு, இந்த மாதிரி வரும். இப்போது இந்த ப்ளூ ஒயர் எடுத்து இங்கே ஒரு முடிச்சு, இங்கே ஒரு முடிச்சு, கிராஸாக தான் வரும்.
ரெண்டாவது ஒரு முடிச்சு. இந்த கிராஸில் வந்து இங்கே ஒரு ஒயர் வருதா, கிரே கலர் எடுத்துக்கணும், ப்ளூ கலரை சுற்று ஒயராக வச்சு இங்கே ரெண்டு முடிச்சு. இங்கே கடைசியாக வரும்போது ரெண்டு ப்ளூ வரும். ரெண்டு ப்ளூவும் சேர்ந்து ஒரு முடிச்சு. இப்படித்தான் வரும். இந்த கீழ் வரிசை மட்டும்தான் இந்த மூணு முடிச்சு வரும். அடுத்த வரிசையிலேருந்து உங்களுக்கு பிஸ்கட் not வந்துடும். பிஸ்கட் நாட்டாக போடலாம், இல்லைன்னா கிராஸ் நாட்டாகவும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பப்படி தான். அதே மாதிரி இங்கே நாலு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இது மாதிரியே இந்த நாலு ஒயரையும் போடணும். சுற்றியில் எல்லா ஒயரும் போட்டுட்டு வந்துட்டு கடைசியில் பிஸ்கட் not போடையில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி தான் இந்த இந்த மாதிரியே இந்த நாலு ஒயர் நாலு ஒயர் எடுத்து போட்டுக்கலாம். அடுத்த லைன் வரும்போது பிஸ்கட் not வரும், அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் வரும் பாருங்களேன். ஃபஸ்ட் லைன் வந்து இந்த மாதிரி தான் வரும். இப்போ வந்து நம்ம இந்த ஒயர் நாலு ஒயர் கிராஸாக வர்ற ஒயர் எடுத்து பிஸ்கட் முடிச்சாவும் போடலாம், கிராஸ் கட் முடிச்சாவும் போடலாம். சாதா நாட்டிலே கிராஸ் கட் முடிச்சா போடலாம். நம்ம வந்து பிஸ்கட் முடிச்சா போட்டுக்கலாம். இந்த ஒயர் இப்படி சுற்றிக்கலாம். ஒன்றாவது ஒயரை, ரெண்டாவது ஒயரை இப்படி மடக்கலாம். இந்த அடியில் ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து மேலே சுற்றிக்கலாம் ரெண்டையும். தெரியுதா? இந்த ஒயரு மேலே, இந்த ஒயரு மேலே.
நாளைக்கு நீ அங்கதான் வேலைக்கு போகணும்.
நம்ம இந்த பெருவிரலுக்கு தான் வேலை. இந்த ஒயரு அந்த நாலாவது ஒயர் எடுத்து அந்த இந்த ரெண்டு ஒயர் எடுத்து மூணாவது ஒயர் சொருகணுமா, இந்த ரெண்டு இதுலேயும் போட்டுக்கலாம்.
வராது எப்பா ஐயோ, நாளைக்கு வேலை சரிங்க. ஆ, தண்ணி ஊற்றிக்கிறக்கோ.
ஆ
அங்கே தண்ணி நீ சாயந்தரத்தே வரும்.
போட்டுட்டு இந்த ரெண்டு ஒயர் இப்படி இருந்த ஒயர் எடுத்து இந்த ஒயரு, இந்த பெருவிரலுக்கு தான் வேலை. இப்படி எடுத்துட்டு இந்த நாலாவது ஒயர் அப்படி சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த ரெண்டு ஒயரையும் மறுபடியும் மேலே விட்டுக்கலாம். மேலே விட்டுட்டு இந்த நாலாவது ஒயரை இந்த ஒன்று ரெண்டு எல்லாத்தையும் டைட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு பிஸ்கட் முடிச்சு வந்துடும்.
பாருங்களேன், இதே மாதிரி மேலே வரையும் போட்டுட்டு வந்துக்கலாம். மினி கூட ஃபினிஷ் பண்ணியாச்சு பாருங்கப்பா. எப்படி அழகாக இருக்கா? சாதா நாட்டில் வந்து எட்டு அடி போட்டிருக்கேன். ரெண்டு ஒயர் எட்டு அடியில் எடுத்து சாதா முடிச்சு போட்டுக்கிற கைவுடி பிஸ்கட் not போட்டு டிசைன் கொடுத்துருக்கேன். இப்படி தான் ஃபினிஷ் ஆச்சு பாருங்களேன். முக்கால் ரோல் ஆச்சுப்பா. இந்த சில்வர் கலரில் அரை ரோலு, ப்ளூ கலரில் கால் ரோல். குமிழ் வேணால் வச்சுக்கலாம். இது கரெக்டாக நிற்கிறதுனால குமிழ் வேணால் வச்சுக்கலாம். குட்டி கூடையாக இருக்கறனால தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வேணால் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கா? ரெண்டு பக்கமும் பிங்க் கலர் பூ கொடுத்துருக்கேன். அம்மா வீடியோ நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அம்மாவோட வீடியோ பாருங்கள். கூடை வீடியோ. பாய்.